அன்பான பார்வையாளர்களே, எங்கள் மாற்றம் உன்னில் சேனலுக்கு வரவேற்கிறோம். தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை ஷேர் செய்யுங்கள், சப்போர்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவில் நாம் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய 8 அற்புதமான செயல்பாடுகள் பற்றி பார்க்கப் போகிறோம். அப்படியெனில் வீடியோக்குள் போகலாம். முதல் தினம் வாசிப்பது, புஸ்தகங்கள், கட்டுரைகள், புதிய தகவல்கள், மூளைக்கு ஊட்டம். இரண்டாம் முறையான உடற்பயிற்சி, இரத்த ஓட்டம் சீராகி மூளை செயல்திறன் அதிகரிக்கும். மூன்றாவது சரியான உறக்கம், நல்ல நித்திரை நினைவாற்றல் மற்றும் கவனத்தை மேம்படுத்தும். நான்காவது சத்தான உணவு, பாதாம், வால்நட், கீரைகள், பழங்கள் போன்றவை மூளைக்கு சக்தி தரும். ஐந்தாவது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, புதிய மொழி, இசைக்கருவி, திறன், மூளைக்கு சவால். ஆறாவது மனப்பயிற்சிகள், சதுரங்கம், புதிர்கள், நினைவு பயிற்சிகள் மூளையை கூர்மையாக்கும். ஏழாம் தியானம் மற்றும் சுவாச பயிற்சி மன அழுத்தத்தை குறைத்து கவனம் அதிகரிக்கும். எட்டாம் சமூக தொடர்பு, நண்பர்கள், குடும்பம், குழுக்களுடன் உரையாடல் மூளையின் செயல்பாட்டை தூண்டும். இவை அனைத்தும் சிறிய பழக்கங்கள்தான், ஆனால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பெரிய சக்தி கொண்டவை. உங்களுக்கு அதிகம் பிடித்த பழக்கம் எது? கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.